அவருடைய ரப்ப என்பது அல்லாவை தவிர வேறு அல்லாஹர்புல் ரப்பை அழைத்த பொழுது அவர் அல்லது அல்லாஹுவை அழைத்த பொழுது அவர் என்று கூறாமல் அவருடைய ரப்பை அவர் அழைத்த பொழுது என்று ஏன் கூறுகிறார் யாருக்காவது தெரியுமா அல்லாஹ் ரப்புல் அலமீன் துடைய ஒரு நுணுக்கத்தை அல்லாஹ் கற்றுத்திருக்கிறான் துவில் நீங்கள் கேட்கும் பொழுது ரப்பை உங்களுடைய ரப்பாக மட்டும் நீங்கள் கருத வேண்டும் என்னுடைய அவன் என்ற உரிமையை நீங்கள் எடுத்தால்தான் அல்லாஹு ரப்புல்லாலமின் அவன் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை நிறைவேற்றுவான் சுஃக்கியா அலைஹிஸ்ஸலாம் எல்லா நபிமார்களுடைய பிரார்த்தனை எல்லாம் கூறும் பொழுது அவருடைய ரப்பை என்றுதான் அல்லாஹ் கூறுவான் சுஹான் அல்லா அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது என் ரப்பு அவன் என் இறைவன் அவன் எனக்கு அவன் தான் கொடுக்க முடியும் நீ இல்லாமல் யார் யா அல்ல எனக்கு கொடுக்க முடியும் என்று என்பதை தனக்கு மட்டும் அவன் உரித்தாக்க வேண்டும் அப்படித்தான் தான் சக்கரையாவும் உரித்தாக்கினார் அதனால் தன் அல்லாஹுவை என் இறைவா என்று அழைத்தார் ரப்பி என்று அழைத்தார் ரப்புனா என்று அழைக்கவில்லை அவருடைய ரப்பை அவர் அழைத்த பொழுது அன் ஒரே வார்த்தை அல்லாஹ் இந்த வசனத்தில் இரண்டு முறை பயன்படுத்துகிறான் அவருடைய ரப்பை அவர் அழைத்தார் எப்படி அழைத்தார் கூறும் கூறும்பொழுது அதே வார்த்தையை சொல்லுகிறான் ஏன் அறிஞர்கள் கூறுகிறார்கள் இது அல்லாஹ் அப்புல் ஆலமீனை மட்டும் அழைத்தார் வேறு யாரையும் அதில் அவர் கூட்டாக்கவில்லை என்பதற்காக அல்லாஹ் அப்புல் ஆலமீன் மீண்டும் அதை அழுத்தி சொல்கிறான் உறுதிப்படுத்துவதற்காக சொல்கிறான் இத்னா தா ரப்பஹுனிதா அன் ஹஃபீயா ஹஃபீ என்றால் மறைவாக அல்லது சப்தத்தை குறைத்து என்ற அர்த்தம் நிதா அன் ஹஃபீயா மறைவாக தன்னுடைய சப்தத்தை குறைத்து அவர் அல்லாஹுவை அழைத்தார் இத்னா தா ரப்பஹுனிதா அன் ஏன் மறைவாக அழைத் அழைத்தார் இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது தப்சீர் முதலாவதாக அல்லாஹ் அப்புல் ஆலமீன் இரையச்சம் உடையவர்களுடைய உள்ளத்தில் எது இருக்கிறது என்பதையும் இறையச்சம் உடையவர்கள் மௌனமாக மனதில் என்ன நினைத்தாலும் அதை அறிவான் என்பதையும் அல்லாஹு அப்புல் ஆலமீன் அறிந்தவன் உள்ளத்தில் எது இருக்கிறது என்பதும் மெதுவாக சப்தமில்லாமல் கூறக்கூடிய வார்த்தைகள் அனைத்தையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவாக அறிந்தவன் அல்லாவிற்கு சப்தம் இருந்தாலும் சப்தம் இல்லை என்றாலும் அல்லாஹ் அதை செவியேற்பான் சப்தத்தோடு அவனை அழைப்பதை அல்லாஹு அபுல் விரும்புவதில்லை அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி செல்லம் அவர்களுடைய நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு முறை நாங்கள் ஒரு மலைக்குன்றை நோக்கி ஏறினோம் ஏறும் பொழுது அல்லாஹுவை தக்பீர் கூறினோம் சப்தத்தோடு அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அழைத்தோம் அல்லாஹுடைய தூத சொல் அல்லாஹு அழகுவல் சொன்னார்கள் உங்களை நிதானப்படுத்துங்கள் அதாவது உங்களுடைய சப்தங்களை நீங்கள் தாழ்த்துங்கள் நீங்கள் செவிடரையோ அல்லது கேட்க ஆற்றல் இல்லாதவரையோ உங்களிடத்தில் இல்லாதவரையோ நீங்கள் அழைக்கவில்லை உங்களோடுதான் அவன் இருக்கிறான் கரீப் நீங்கள் பேசக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் செவிமடுக்கிறான் என்று அல்லாஹுடைய தூத சல்லாஹு அழகி வசல்லம் கூறினார்கள் இப்போ நிதா அந்த ஹஃபியாவுடைய விளக்கம் என்ன ஏன் மௌனமாக அழைத்தார்கள் மௌனமாக அழைப்பது துராவுடைய முறையில் ஒன்று மௌனமாக அழைப்பது துராவுடைய முறையில் ஒன்று எல்லோரும் கேட்கும்படியாக சப்தத்தை உயர்த்தி அழை அழைப்பதை விட மௌனமாக அழைப்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் விரும்புகிறான் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான் இரண்டாவது இன்னாதா ரப்பஹு நிதா அன் கஃபியா ஏன் இந்த மௌனமான ரகசியமான அழைப்பு என்றால் அவர்களுடைய வயது என்ன அழைக்கும் பொழுது சுபஹானல்ல தள்ளாடக்கூடிய வயது குழந்தை பெற்றெடுக்க ஆற்றல் இல்லாத வயது இதுவரை அல்லாஹ்விடத்தில் இந்த பிரார்த்தனையை கேட்கவில்லை இப்போதுதான் கேட்க போகிறேன் இதை மற்றவர்கள் செவிமடுத்தால் என்னை கேலி செய்வார்களே என்னை ஏளனமாக பேசுவார்களே إن بدر كاه زكريا عليه السلام رغسي ماه ماونا ماه الله هو عليه تارك إن عليه فاد الدعاء وزكريا إن قال ربي إني وغن العظم مني وشتعل الرأس شيبا ولم أكن بدعاءك ربي شكية سبحان الله الله هو عليك كودي مريء زكريا عليه السلام كتير تاريخ رأي تاني அழைக்கக்கூடிய நான் யார் யா அல்லா என்பதை ஒரு நபி அல்லாவிடத்திலே தெளிவுபடுத்துகிறார் என்னுடைய எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது அப்படி என்றால் வயதாகிவிட்டது என்னுடைய பலத்தை நான் இழந்து விட்டேன் என்னுடைய மனைவியோடு சேர்ந்து குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பல பலத்தை நான் இழந்து விட்டேன் என்னால் முடியாது அல்லாஹ் நான் பலகீனமானவன் என்னுடைய எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது என்னுடைய என்னுடைய முழு தலையும் விட்டது முழு தலையிலும் சூழ்ந்து விட்டது நிறையால் அது முழுமையாகிவிட்டது இதை கூற வருகிறார்கள் வயதாகிவிட்டேன் இதற்கு மேல் என்னால் முடியாது யால்லான் அக்கும் ஆனால் ஒன்றை நான் அறிவேன் என்னுடைய பிரார்த்தனையை நீ ஒருபோதும் நிராகரித்ததில்லை என்று அல்லாவிற்கும் அலிகிசாமிற்கும் உள்ள தொடர்பை அல்லாவிற்கு முன்னால் மீண்டும் ஜக்கரியா அலி கூறுகிறார்கள் யா அல்லாஹ் இதுவரை எந்த பிரார்த்தனை எல்லாம் உன்னிடத்திலே நான் முறையிட்டேனோ அதை எதையும் என் ரப்பாகிய நீ நிராகரிக்கவில்லை அதை விட்டு என்னை நீ தூரமாக்கவில்லை அதை ஏற்றிக்கொள்ளாமல் எனக்கு நீ இருந்ததில்லை முன்னால் அல்லாஹ் அருளை பிரார்த்தனையில் நினைவுபடுத்துகிறார்கள் உனக்கு செய்த எந்த பிரார்த்தனையும் யா நீ எனக்கு தடுக்கவில்லை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்ததில்லை ஐந்தாவது வசனம் எனக்கு பிறகு என்னுடைய குடும்பத்தார்களை நான் பயப்படுகிறேன் அல்லது எனக்கு பிறகு உரிமையாளர்களை நான் பயப்படுகிறேன் என்ன பயப்படுகிறார் சக்கரியா அலிகலாம் தன்னுடைய தொழில் பார்த்து சேர்த்து வைத்த செல்வத்தை என் பின்னால் வரக்கூடிய குடும்பம் அழித்து விடும் என்று பயந்தாரா வாரிசுகள் என்னுடைய செல்வத்தை அபகரித்து விடுவார்கள் அல்லது போட்டி போடுவார்கள் என்று பயந்தாரா நபிமார்களுடைய யார் வாரிசு என்ன அல்லாஹுடைய தூத சொல் அல்லாஹு அழகி செல்லும் சொன்னார்கள் நபிமார்கள் தங்களுடைய செல்வத்தை வராசத்துடைய சொத்தாக ஆக்க முடியாது அல்ல அமைத்த நீதி அது நபிமார்களுடைய செல்வம் சந்தோஷம் அவர்கள் விட்டு செல்வது அவர்களுடைய குடும்பத்தார்கள் யாரும் அதில் பங்கு போட முடியாது அது அல்லாஹுடைய பாதையில் கொடுக்கப்படுகிற சதக்கா இப்ப சக்கரிய அழகி எதை பயந்தார்கள் நம்பிமார்களுடைய வாரிசு அவர்கள் விட்டுச் செல்வது நுபூவா ஆனால் அல்லாஹுடைய தூதர் விட்டு சென்றது இந்த கல்வி பயந்தது எனக்கு பிறகு ஒரு நபி ஏற்படாமல் இருப்பாரோ அல்லது எனக்கு பிறகு இந்த எல்மை சுமப்பவர் இல்லாமல் இருந்து விடுவாரோ அல்லது எனக்கு பிறகு நான் இருக்கக்கூடிய இந்த இல்மில் நான் இருக்கக்கூடிய இந்த மன்ஹஜில் நான் இருக்கக்கூடிய என்னுடைய கொள்கையில் எனக்கு பின்னால் வரக்கூடிய குடும்பம் என் வாரிசுகள் என்னுடைய குடும்பம் இல்லாமல் போய் அல்லாவிற்கு மாறுபட்டவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்களோ வழிகாட்டல் இல்லாமல் இன்று நான் பயப்படுகிறேன் என்றால் வயதானவள் என்று அர்த்தம் அல்ல என் மனைவிக்கு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியம் இல்லை ஆண்டுகள் முயற்சி செய்தோம் ஆனால் குழந்தை அவர்களுக்கு அந்த பாக்கியமே கிடையாது எனக்கு எதுவும் தெரியாது இருக்கு என்னுடைய நரம்பெல்லாம் தலைச்சு போயிடுச்சு முடியாது என்னால் என்னுடைய தலைமுடியெல்லாம் நிறைத்து விட்டது என் மனைவிக்கு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியம் கிடையாது இதான் எங்கள்கிட்ட இருக்கிறது ஆனா எனக்கு குழந்தை வேணும்